வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மீன ராசிக்காரர்களை பற்றி. நம்ம கஸ்டமர் பல காலம் நம்மளை பார்த்துட்ருக்கிறவர் காலையில் கூப்பிட்டு இப்படி தான் கேட்டிருந்தார். ஒழுக்கமாக கரெக்டாக சொல்லு, ரெண்டரை வருஷம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் நாங்கள்லாம் ஏதாவது முன்னேறுவோமா முன்னேற மாட்டோமா? ஆறு கிரகம் ஒன்று சேர்ந்து வச்சுக்கிறீங்க, ஏகப்பட்ட பிரச்சனை வரப்போகுதுங்கிறீங்க, ஜென்மச்சனி முடிச்சு போயிடும் முடிச்சுட்ரும் அப்படின்னு சொல்கிறீங்க, கடுமையான கஷ்டத்துக்கு ஆளாக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, என்ன பண்ண போகுது? எதையாவது ஒரு முடிவை சொல்லு. நாங்கள் ஏதாவது முன்னேறுவோமா, இல்லை இப்படியே முன்னேறாமல் இப்படியே இருப்போமா அப்படின்னு சொல்லி ரொம்ப உரிமையாக அவர் கண்டிச்சுக்கிட்டது கேட்டது. அது ஒரு வகையில் நம்மளுக்கு அவருடைய வருத்தங்கள் நியாயமானது ஒன்று. காரணம், ஏழரை சனியுடைய தாக்கம் பாதச்சனி. பாதச்சனி போகிறதுக்கும், அதாவது பாதச்சனி போலவே எல்லாமே கால் பகுதியிலே அடிபடுது. பாதசனி அப்படிங்கிற மாதிரி ஏன் சொன்னோம் அப்படின்னாக்கா எல்லாமே கொஞ்சம் கால் பகுதியே அடிபடுறது அப்படின்னு சொல்லலாம். சரி, கால் பகுதியில் அடிபடுது, இது மட்டும் ஏழரை சனியுடைய தாக்கமா? அப்போ ஜென்மச்சனியாக தானே இருக்குது, ஏன் கால் பகுதி பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னாக்கா இதில் ஒரு விஞ்ஞானமும் கலந்துருக்கு. ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டபடி இந்த இடம் மீன ராசி அப்படிங்கிறது பாதங்காலை குறிக்கக்கூடியது. மோட்ச ராசியும் பாதங்காலை குறிக்கக்கூடியதும் மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமும் அந்த இடம். அந்த இடத்துக்கு ரேவதி உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கும். இந்த நட்சத்திரங்களில் உதயமான மீனராசி என்பர்களுக்கு ஆல்ரெடி ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே ராகு வந்திருக்கு உள்ள. இப்போ சனி என்றாக போகிறார். முப்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு போதாக்குறைக்கு ஏழாம் இடத்துல நின்று கேதுவும் அந்த இடத்த பார்க்குறார். அப்போது ஏழு கிரகங்களுடைய தாக்கம் இவங்கள்ட்ட இருக்கும்போது இவங்க ஒருவர் எப்படி முன்னுக்கு வர முடியும், மேலே வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அழிவை நோக்கி கொண்டுகிட்டு போயிடாதா? சனியும் ராகு சேர்ந்திருக்கே, ஒரு புதிய நோயை உருவாக்காதா அப்படின்னு சொல்லலாம்.
இது சரிதான், எதுவும் நம்மளுக்கு பொய்யா போகிறதில்ல, எல்லாமே சரி. ஆனால் யாருக்கு எவ்வளோ தூரத்தில் நடக்கும் அப்படிங்கிறதா இந்த மாற்றத்துக்கு மாற்றமே நம்மளுக்கு வரப்போகிறத குறிக்கும். எல்லாத்துக்கும் பாதங்கால் பிரச்சனையாகுமா? இப்போது முழங்காலுக்கு கீழே அடிபடுமா? இரத்த காயங்கள் ஏற்படுமா? அப்படின்னா இல்லை. அவங்க நடக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து. ஆறாம் இடத்ததிபதி தசை நடந்துகிட்டு இருந்ததுன்னா, எட்டு ஆறு எட்டு பன்னெண்டு தசை நடந்துகிட்டு இருந்ததுன்னா கட்டாயம் அந்த பாதிப்புகளை உருவாக்கும். இப்போது இந்த பல மீனராசி என்பர்களுக்கு ஒரு விதமான கஷ்டங்களை கொடுக்கக்கூடியது தான். கோச்சாரத்தில் செவ்வாய் வந்து நாலாம் இடத்துக்கு போகிறார், புதனோட வீட்டில். குரு மூணாம் இடத்துல நிற்கிறார். இவங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் நாம் என்ன பண்ணுனா ஜெயிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான பாதை இவங்க கண்டுபிடிப்பாங்க. அதே சமயத்தில் குரு பெயர்ச்சியாகி போகுது இல்லைங்களா, மே மாதம் பதினஞ்சாம் தேதி. இந்த சமயத்தில் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, அது புதனோட வீடு, கலை, இலக்கியம், நடனம், நாட்டியம், இது எல்லாத்துலேயும் புதன் இல்லாமல் இல்லை. அப்போது புதனோட வீட்டுக்கு லக்னாதிபதி ராசி அதிபதி குரு நம்மளுக்கு மாறும்போது கட்டாயம் இந்த கலையிலையும் இலக்கியத்திலையும் அந்த சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலம். புதுசு புதுசாக ஐடியா தோணும், புதுசு புதுசாக ஒரு ஐடியா இவங்களுக்கு வரும். அப்போது அதிலிருந்து இவங்களுடைய முன்னேற்ற பாதை நம்மளுக்கு ஆரம்பிக்கும். முதல்ல வளர்ச்சியை சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். சரி, இப்போது குருவும் மாறி போக போகிறார், ஒரு நல்ல இடத்துக்கு கொடுக்க போகிறார். நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்மளுக்கு குரு மாறும்போது சில தசாபுத்திகள் நடக்கக்கூடிய கா காரணம் அது இவங்களுக்கு மட்டும், அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதிரி மூணாம் இடத்ததிபதியோட தசை நடக்கும்போது இடம், வீடு, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் பறிபோகக்கூடிய வாய்ப்பு. சரி, பறி போயிருமா, நம்மளை விட்டு போயிருமா அப்படின்னா அதுவும் தடுமாறிக்கிட்டே தான் நிற்கும். சரியான ஒரு இடத்துல அது வந்து ஒரு முடிவுக்கு வராமல் நிலைமையில் நம்மளுக்கு இருக்கும். இப்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியாது, மூளை ஒரு விதமான குழப்ப நிலைக்கு ஆளாகும். குரு அந்த செவ்வாயோட நட்சத்திரத்துக்கு மாறும்போது மீண்டும் ரிஷப் மிதுன ராசிக்கு, ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு மாறும்போது செவ்வாயோட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதத்தை அங்கே போய் கடக்கணும். அது புதனோட வீடு அப்படிங்கிறதுனாலையும் அந்த அங்கேயே செவ்வாயும் நம்மளுக்கு நிற்கிறதுனாலையும் பெரிய பாதிப்புகள் நம்மளுக்கு ஏற்படுத்தாது இடம் சார்ந்த விஷயங்களில். என்ன, செவ்வாய் ஒரு அதிவேகமான ஹீட்டு, சூடு கொண்ட கிரகம்.
அந்த சூட்டோட போய் இந்த ஒரு மிருதுவான ஒரு கிரகம் நம்மளுக்கு சேரும்போது உடல்நிலை ஹீட் ஆகும், சூடாகும். உடல்நிலையில் சில பாதிப்புகள் நிச்சயமாக நம்மளுக்கு வரும். ஆனாலும் இடம் போக்குவரத்தில் ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு லாபங்கள் உண்டு. நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு வண்டி வாகனங்கள் நம்மக்கிட்ட மீண்டும் திரும்பி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கடைசி எண்டுக்கு போயிட்டு கூட திரும்பி வரலாம். என்னைய கேட்டால் இந்த சமயத்தில் ஏதோ ஒரு போல சிறு விரயங்கள் ஆகிறது நல்லது தான். ஏன்னா இந்த ஆறு கிரகங்கள் ஒன்று சேரக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இது உங்களுக்கு நல்லா தெரியும். ராகுவுடைய வெட்டுப்புள்ளி வடக்கும் கிழக்கும் சேர்ந்த வெட்டுப்புள்ளி, வடகிழக்குடைய வெட்டுப்புள்ளி தான் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இப்போ ஆறு கிரகங்கள் ஒன்று சேருது. இது நன்மைகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அங்கே எந்த கிரகம் நம்மளுக்கு சரியான வாய்ப்பு கொடுக்க கொடுக்குறதா இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய கதிர்வீச்சு அதை தடுக்கப்படும். அப்போது ஒரு சரியான எய்ம் பண்ணி ஒரு முடிவெடுக்க முடியாது, புது முயற்சிகளை தொடங்க முடியாது. புதுசாக ஒரு யோசனை பண்ணி செஞ்சோம் அப்படின்னா அது சிக்கலில் போய் மாட்டிக்கும். ஒரு முதலீடு நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னாக்க இந்த சமயத்தில் ஏதோ ஒரு நம்ம அதுக்கப்புறம் யோசிப்போம், கொஞ்சம் தடு யோசித்து பார்த்துருக்கலாமோ அப்படின்னு ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய காரியங்கள் நம்மளுக்கு லாபத்தை தராது அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் மீன ராசியாக இருந்தது அப்படின்னா இந்த போல். சரி, பெண்கள் மீன ராசியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளுக்கு உள்ளதான், சுக்கிரனும் நம்மளுக்கு உள்ளதாக இருக்காங்க. பெண்கள் மீனராசிக்குள்ளே இருக்கிறது ஒரு வகையில் பலம். ஆனால் இந்த அங்கே உள்ள பாருங்கள், சூரியனும் சந்திரனும் புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மற்ற கிரகங்கள் எல்லாமே ஏக தேசம் சனியோடைய நட்சத்திரத்திலேயே நிற்கும். அப்போ என்னாகும்? காரிய தடைகள் உண்டாகும். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் நம்மளுக்கு கொஞ்சம் தடைப்படும். திருமண அமைப்புகள் நம்ம பேசுகிறது இல்லை அது சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு போகும்போது நம்மளுக்கு தோல்வியே மிஞ்சுன்னு சொல்லலாம். கொஞ்சம் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு எந்த வித முயற்சியும் இல்லாமல் கொஞ்சம் அமைதியை விட்டுறது நல்லது. பெரிய பெரிய லாபங்கள் இருக்கிற மாதிரி ஒரு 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 பிரம்மையை காமிக்கும். அது ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு இதை ஒரு திருப்தி, ஒரு இடைஞ்சலான இடத்துக்கு கொண்டுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அதை குறைச்சிக்கிறதும் அதை கொஞ்சம் தள்ளி போடுறதும் நல்லது. சரி, தள்ளி போட்டால் வாய்ப்புகள் மிஸ் ஆயிருமே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? இல்லை, இந்த ஜென்ம சனி என்ன பண்ணும்? குருவோட வீட்டுக்குள்ளே உள்ளே நெருங்கிறது, குருவோட நட்சத்திரத்துக்குள்ளேயே உள்ளே நெருங்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு பாதம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ள இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஐடியா உங்களுக்கு கொடுக்கும். தாண்டா நம்மளோட வாழ்க்கை.
இதுதான் நம்மளை காப்பாற்ற போகுது. சின்ன வயசு படிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, இந்த படிப்பு தாண்டா நம்மளுக்கு ஏற்ற படிப்பு, இதை எடுத்தால் தான் நம்ம முன்னேற்ற முடியும். பல பக்கம் விசாரிக்க தோணும். இது படித்தவங்களாம் எப்படி இருக்காங்க, வெளிநாட்டில் வேலையில் இருக்காங்களா, இல்லை நல்ல சம்பளம் வாங்குறாங்களா அப்படின்னு பரிசீலனை பண்ண சொல்லும். அந்த படிப்பு எடுக்க வேண்டிய சூழ்நிலை. அதுக்கடுத்து சனி என்ன பண்ணும், உத்திரட்டாதி தன்னோட சொந்த சாரத்துக்கு போகும். அப்போ சனி தான் வேலையை காமிப்பார். எப்படி காமிப்பார்? கடுமையான உடல் உழைப்பு கொடுக்கும், நல்ல அலைஞ்சு வருமானம் வந்துடும். பட் அதை அலைஞ்சு திரிஞ்சு வாங்க எடுக்க வேண்டிய சூழ்நிலையை நம்மளுக்கு ஏற்படுத்தும். இந்த சனியோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய காலங்கள், அந்த நாலு பாதமும் கடக்கக்கூடிய காலங்கள் சனியுடைய முழு அதிகாரத்தை நம்மகிட்ட காமிக்கும். சரி, அங்கே யார் ஜெயிப்பா? சொந்த வீட்டுக்காரன குருவா, இல்லை வாடகை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு தான் சொந்த நட்சத்திரத்தில் வந்த சனியா அப்படின்னு பார்த்தா குருவுக்கே கொஞ்சம் அந்த அதிகாரம் ஜாஸ்தி. ஏன் குரு அதிகாரம் ஜாஸ்தி? நாலாம் இடத்துல நின்று நம்மளுடைய பன்னெண்டாம் வீட்டை அவர் பார்ப்பார். அதே சமயத்தில் எட்டாம் வீட்டையும் பார்ப்பார். இந்த எட்டு பன்னெண்டு இடங்கள் நம்மளுக்கு என்னைக்கு சுபிக்ஷம் பெறுதோ, என்னைக்கு தடை இல்லாமல் இருக்குதோ, அன்னைக்கு நம்மளால் பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டிய அவசியம் நம்மளுக்கு வராது. வரும், இழப்புகள் வரும், இல்லாமல் போகாது. ஆனால் பெரிய இழப்புகள் இருக்காது. சரி, எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது குருவோட பார்வையில் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளுடைய ராசி லக்னத்துக்கு அதிபதியான குரு இந்த இடத்த பார்க்கும்போது எட்டாம் இடம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய மரணத்துக்கு ஒப்பான கண்டமும் அல்லது தேவையில்லாத அவமானங்களும் வர்ற மாதிரி இருந்தாலும் கூட குருவால் தடுக்கப்படும். அதே போக ஏன் எட்டு பன்னெண்டு முன்னாடி எடுத்துக்கிட்டோம்னா கஷ்டமே தானே இது வரைக்கும். அந்த கஷ்டங்கள்லேருந்து ஏதாவது கொஞ்சம் ரிலீஸ் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த எட்டு பன்னெண்டும் சுப பார்வையை வாங்குது. அப்போ என்ன, தன்னுடைய ஃபோர்ஸை தன்னுடைய ஸ்பீடை குறைச்சி கொடுக்கும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் இந்த மீனராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடமும் பன்னெண்டாம் இடமும் குறைச்சி வேலை செய்யும். எவ்வளவு? எழுபத்தஞ்சு சதவீதம் குறைச்சி வேலை செய்யும். உங்களுக்கு நடக்கக்கூடிய பாதிப்புகள் இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் நம்மளுக்கு இருக்கும். பயப்படுறதுக்கு ஒரு சமாச்சாரம் இல்லை. சரி, அதே குரு பத்தாம் இடத்தை பார்க்கும், தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால் மிகப்பெரிய நன்மை. எங்கிருந்து பார்க்குது? புதனுடைய வீட்டில் நின்று பார்க்கும். புதனோட வீட்டில் நின்று பார்க்கக்கூடிய அந்த குரு பகவான் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரெண்டு பாதத்தை தாண்டி திருவாதிரைக்கு வரும்போது திருவாதிரைக்கு வரும்போது மிக பெரிய ஒரு ஐடியா தோணும்.
என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தன சமயத்தில் வரும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இல்லை, இது வரைக்கும் பார்த்த மீனராசியை இனிமே பார்க்க மாட்டாங்க. ஜெயிச்சு காமிக்கணும், மற்றவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காமிக்கணும். இது வரைக்கும் நான் பக்கத்து வீட்டுக்காரன் காரை பார்த்து பொறாமப்பட்டதில்லை. ஏன்னா அவனுக்கு விதிச்சிருக்கு, அவன் வாங்குறான். நாம் என்ன போய் அதில் பொறாமப்படுறது, இல்லை நம்மக்கிட்ட இல்லையேன்னு வருத்தப்படுறது. நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்னு கடவுளுக்கு தெரியும், அதை கடவுள் கொடுத்துக்கிறார், அதை வச்சு அனுபவிப்போம் அப்படின்னு ஒரு வேதாந்த ஒரு உண்மையை பேசிக்கிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏன் நம்ம மட்டும் வாங்கக்கூடாது? இருக்கிறது கொஞ்ச காலம், இனி நம்ம அதை அனுபவித்து பார்த்துட்டு போக வேண்டியதுதானே. நம்ம குழந்தைகளுக்கும் குட்டிகளுக்கும் அந்த மாதிரி ஒரு அனுபவத்தை அனுபவித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. நம்ம கூட படித்தவன் நல்ல வேலையில் இருக்கான், நாம் நம்மளுக்கு என்ன கிடைக்குமோ அது போதும்னு சொல்லியிருந்தோம். ஏன் அப்படி இருக்கணும்? நம்மளும் ஏன் படித்து முன்னேறக்கூடாது? படிப்பு சார்ந்த, மூளை சார்ந்த, நிழல் சார்ந்த, அதான் நிழல் படம் சொல்லும் சினிமா சார்ந்த இந்த துறையில் இருக்கிறவங்க மிகப்பெரிய தன்மையை பெறுவாங்க. வார்த்தைகளை உபயோகப்படுத்தி கமிஷன் மூலியமாக வியாபாரம், இடம் வாங்கி விற்கிறது, அதுவும் இந்த மாடி வீடாக வாங்கி விற்கிறது, மாடியில் வீடு கட்டுறது, சுபவிரயங்கள், இது எல்லாமே இவங்களுக்கு நடக்கும். இதை வாங்கி கொடுக்குறவங்களுக்கு ஒரு நல்ல கணிசமான லாபங்கள் நம்மளுக்கு பெறலாம். உங்கள் வார்த்தைகள் அங்கே பலிதமாகும். உங்கள் வார்த்தைகளை என்னென்னு கேட்பாங்க. இரியா ஏதோ சொல்கிறா அப்படின்னு அதை கேட்போம் அப்படின்னு உங்கள் வார்த்தைக்கு ஒரு தனி மரியாதை இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் நம்மளுக்கு அடமா ஒருயா எதை கேட்டாலும் அம்மா பரவாயில்ல இருந்துட்டு போகுது அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இனி அந்த மாதிரி இருக்காது. ஏன் மற்றவங்க போல் நம்ம வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே கேட்கும். நீங்கள் யாருன்னு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். உங்களை யாருன்னு புரிய வைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த குருவுக்கும் அந்த லக்கணத்துக்குள் இருக்கிற கிரகத்துக்கும் நம்மளுக்கு உண்டு. ஏற்கனவே ராகுனால் பல பாதிப்புகள் அடைஞ்ச மீனராசிக்காரர்களுக்கு அதே மே மாதம் நம்மளுக்கு ராகு விலகிக்குவார், பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அயன சயன போகத்துக்கு ராகு வந்தது அப்படின்னா அதை பெருசு பண்ணும் இல்லையா? அதுவும் இந்த ராகு தசை ராகு புத்தி நடந்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பலமே, நல்ல பலம், கொஞ்சம் இல்லை. என்ன பண்ணும்? பன்னெண்டாம் இடத்தை கெடுத்துடும், தூக்கம் வராது, ஆனால் பொருளாதாரம் சேரும். ராகுடைய தன்மை எப்பவுமே உயிரற்ற பொருட்களை பெருக்கி கொடுத்துரும். என்னவெல்லாம் போச்சு, வீடு போச்சு, வீடு போச்சு, வண்டி வாகனங்கள் போச்சு, இடம் வச்சுருந்தோம் கொஞ்சம் வச்சுருந்தோம் அதையும் கொடுத்துட்டோம், ஒரு நல்ல ஒன்று வட்டி வட்டி வச்சுருந்தோம் அதையும் கொடுத்துட்டோம்.
இது எல்லாம் நம்மளை விட்டு விலகி போனது எல்லாமே இந்த சமயத்தில் திரும்பி வரக்கூடிய வாய்ப்பு. நகையை பூராத்தையும் கொண்டுட்டு போய் அடமானத்துக்கு வச்சுட்டேன், எல்லாமே பேங்க்கில் இருக்குது, இல்லை விற்றுட்டோம், மேக்ஸிமம் விற்றுருக்கலாம், இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஒரு சிலருக்கு மட்டும்தான். சரி, இதெல்லாம் ஏன் திரும்பி நம்ம வாங்கி கொடுக்கக்கூடாது? ஒரு எண்ணம் நம்மளுக்கே தோணும். அந்த ராகு கீழே புரோட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்துக்குள்ளே வரும். அப்போது குருவோட நட்சத்திரத்துக்குள்ளே வரக்கூடிய ராகு தன்னுடைய கதிர்வீச்சை பயன்படுத்தி குருவோடைய தன்மையை பெருசு பண்ணும். ராசி அதிபதி இல்லையா? அப்போ என்ன ஆகும்? விரிவடையும். விரிவடையும் போது என்ன செய்யும்? அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய தன்மையை இன்னும் பெருசு பண்ணும். வண்டி வாகனங்கள், சுகஸ்தானம், சோசியல் மீடியா, சினிமாவில் நடிக்கிறவங்க, கடவுள் பக்தியில் ஆழமாக இருக்கிறவங்க. இப்போது இந்த கடவுள் பக்தியில் இன்னும் முக்கியமாக இதை சொல்லணும் நான் நினச்சிட்டு இருந்தேன். கடவுள் சம்பந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட நாட்டங்கள், ஆன்மீகத்தில் உள்ளே போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, அது சார்ந்த பல கேள்விகளுக்கு விட தெரியாமல் தேடிட்டு இருந்தவங்களுக்கு சரியான குரு, சரியான விடை, சரியான தன்மை, நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்ற பிரபஞ்ச அறிவு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு உண்டு இந்த முறை. ஏற்கனவே ஆல்ரெடி மீனராசிக்காரர்களுக்கு சில பொதுப்படையான இந்த வான்வெளியை பற்றியும் இந்த பிரபஞ்ச பற்றியும் இந்த உயிர்களை பற்றியும் எப்படி உருவாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கணிசமான ஒரு சிறு ப பகுதி தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது அதை அதனால் அதன் மூலியமாக ஏற்படக்கூடிய ஆராய்ச்சி, அதன் மூலியமாக உங் வந்த உங்களுக்கு கேள்விகள் ஏற்கனவே விட்டு போயிருக்கலாம், அதுக்குண்டான விடை இப்போ கிடைக்கும். என்னதான் இருந்தாலும் சரி, இதெல்லாம் கிடைச்சிருச்சு, நல்லது நடக்கும்னு சொல்லி எழுபத்தஞ்சு சதவிகிதம் நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கு. அந்த இருபத்தஞ்சி சதவீத சதவிகிதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சரியான தூக்கம் இருக்காது. இப்போ கொஞ்சம் நீ வர வர தூக்கம் கெடும். நல்ல நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு இருப்பீங்க, எந்த கவலையும் இல்லையா, படுக்கிறோம் தூங்குறோம். ஆனால் பத்து கோடி ரூபா கடன் இருக்குது, எதுக்கும் நம்ம அசர்றதில்லை. அசர்றதில்லை அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் கட்டிடுவோம் பயந்துக்கிட்டு. சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் வட்டி பணத்தை கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு வரக்கூடிய அதிகாரம் மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கடன் கொடுக்குறவங்க கூட இதை பார்த்து கொடுப்பாங்க. ஏன்னா கௌரவம், மான அவமானங்களுக்கு பயந்தவங்க. பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டோம், இல்லைன்னு சொன்னால் பெரிய சிக்கல், நமக்கு மிகப்பெரிய அவமானம். நாளைக்கு தரேன்னு சொன்னாவே பெரிய அவமானம். இந்த தேதியில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், வீட்டில் செலவுக்கு காசு வச்சுருக்காங்க, கொண்டா நம்ம முதல்ல கடனை கட்டிட்டு வரேன். ஐயோ வீட்டு சாம் செலவுக்கு வேணுமையாது, நீ இரு, அதை அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
போட்டு கரைச்சி கொட்டுவாங்க உங்களையே. அப்படி மான அவமானங்களுக்கு பயந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் பொருளாதாரம் கிடைக்கும். பட்டு தூக்கம் வந்து கொஞ்சம் குறைவு. சிந்தனை ஏன் தூக்கம் குறையுது? ராகு உள்ளே இறங்குறதுனால. பன்னெண்டாம் இடத்துல சிந்தனைகள் பிரபஞ்சத்தை நோக்கி போகும், விரிவடையும். அப்போ மூளைப்பகுதி வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும். இப்போ அந்த வேலை செஞ்சு என்ன வகையில் முன்னேறலாம், எந்த வகையில் நம்மளுக்கு பொருளாதார வசதி ஏற்படுத்திக்கலாம், நீ வரக்கூடிய காலங்கள் கடனே இருக்கக்கூடாதியா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுத்துட்டு வந்துடும் நம்மளே. இந்த கடன் ஆகாது. முதல்ல கடன் இருக்கும், சம்பாரித்து அதை கட்டிகிட்டு இருப்போம், சம்பாரித்து கட்டிகிட்டு இருப்போம், சம்பாரித்து கட்டிகிட்டு இருப்போம். இனி ஆகாது. யாரும் வீட்டு பக்கம் வரக்கூடாது. கடன் இல்லாமல் நான் வாழ்ந்து பார்க்கணும் இறுதி காலத்தில். வயசானவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு நான் வெளிநாடு போய் சம்பாரித்து பார்க்கணும். வெளிநாட்டில் ஒரு எட்டு முறையாவது நான் போய் பார்த்துட்டு வந்துடணும். அட படிக்கிறதுக்கு போகிறோம், வேலைக்கு போகிறோம், அது வேறு சமாச்சாரம். சும்மாவாவது போய் பார்த்து வந்துடணுமையா, அந்த எண்ணம் நம்மளுக்குள்ளே வரும். அதுபோல் இந்த மீனராசி என்பவர்களுக்கு எழுபத்தஞ்சி சதவீதம் நல்ல பலன் நடக்கும் கட்டாயமாக. இந்த கிரக தாக்கங்கள் அந்த இடத்துக்கு ஆறு கிரகத்துடைய தாக்கம் நம்ம இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் முன்னாடியே, அது வந்து ஒரு வெட்டு புள்ளியை சந்திக்கக்கூடிய இடம். வடகிழக்கு திசை அப்படிங்கிறது நம்மளுக்கு பூமியோடைய கீழ்ப்பகுதி, ஈர்ப்பு சக்தி அந்த இடத்துக்கு ஜாஸ்தி. அங்கே ராகுடைய தன்மை அதிகமாக நம்மளுக்கு வேலை செய்யும். ராகு கீழே தன்மை நம்மளுக்கு குறைச்சிக்கும். எப்போவுமே இந்த ராகு சம்மந்தப்பட்டு அப்படின்னாவே தன்னை நோக்கி எல்லாமே இழுக்கும், விழுங்குறதுக்கு பார்க்கும். பாம்பு அப்படிங்கிறது சர்ப்பத்துடைய தலைப்பகுதி இல்லையா? அப்போது தன்னை நோக்கி வரக்கூடிய அத்தனை பொருளும் அதை விழுங்குறதுக்கு தான் பார்க்கும். அதே போல் தான் இது வரைக்கும் போயிட்டு இருந்தது எல்லாமே ராகுவோட பக்கம். கீழே பன்னெண்டாம் இடத்துக்கு இறங்கிச்சு அப்படின்னா அதனோட தாக்கம் குறைஞ்சிக்கும். சனி ஜென்மச்சனி என்ன பண்ணும்? அவர் தான் நம்மளுக்கு கொஞ்சம் கணக்கு வாத்தியார் மாதிரி தடி எடுத்துக்கிட்டு நிற்கிறார். என்ன பண்ண ஆரம்பத்தில் அதுக்குண்டான தண்டனை இப்போ கொடுக்குறதுக்கு அவர் ரெடியாக இருக்கிறார். உடல்நிலையில், கால் பகுதியில், நரம்பு சார்ந்த ம நரம்பு மண்டலங்களில், மூளை வேலை செய்கிற இடத்துக்கு உடம்பு கொஞ்சம் அப்படியே கருத்து போகும். நல்ல செவ செவன்னு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சமயத்தில் அப்படியே கருப்பாகிட்டு வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கின்னில் பிரச்சனை வரும். அங்கே நாலாம் இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்திலையும் செவ்வாய் கூட சேர்றதுனால உடம்பு உஷ்ணமாகும், கொதிக்கும். பொதுவாகவே நீர் ராசி இயற்கையாக கூலிங்கான உடம்பு. ஆனால் இது வந்து சூடு பண்ணும்.
ஹீட் பண்ணி விட்டுரும். அப்போது இந்த மாதிரி கொப்பளங்கள், காயங்கள், காய்ச்சல், வைரஸ் ஃபீவர் வந்தால், உடம்புல ஹீட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் சரியாகாமல் கொஞ்சம் நாளைக்கு நிற்கிறது, இந்த மாதிரி. சரி, ஒரு சாரர் கேட்குறாங்க, ஆயுள் பங்கத்தை ஏதாவது ஏற்படுத்திடுமா? அது வயசுக்கு மூத்தவங்களுக்கு ஒரு எழுபது எண்பது வயசு இருந்தது அப்படின்னா அந்த தாக்கத்தை கொஞ்சம் நம்மளுக்கு கொடுக்க செய்யும். அதே சமயத்தில் தந்தையுடைய இடத்தையும் இது பாதிக்கும். சிறு பகுதி தந்தைக்கும் உடல்நிலையில் பாதிப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தும். அவங்களுடைய தசாபுத்திகள் ஜாதகங்களை பார்த்துட்டு நம்ம இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். சரி, பொதுவாக இந்த முறை இந்த ரெண்டரை வருஷ காலம் மீன ராசிக்காரர்களுக்கு நீ ராகு கீழே இறங்கிட்டாவே கொஞ்சம் ரிலீஸ் ஆயிடலாம். அதுபோக மிக முக்கியமாக நம்ம சொல்லப்படுறது இதில் என்ன அப்படின்னாக்கா, பொருளாதாரம் ஓகே, நீங்கள் பார்த்துடலாம், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் உடல்நிலையை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். வெளியே எங்கேயாவது வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் பத்திரமா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்பிருங்க போதும். கால் மணி நேரம் கழிச்சு வாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, நிதானம் இருக்கணும். அம்மாவுடைய உடல்நிலையை கொஞ்சம் பார்க்கணும். அதே சமயத்தில் அம்மாவுக்கிட்ட ஏதாவது சொத்து பத்துக்கள் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வர வேண்டிய நேரம், தாய் மூலிமா நம்மளுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நம்மளுக்கு நேரம். தந்தைக்கு சில உடல்நிலைகளை கோளாறு நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொதுவாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி, இந்த ஆறு கிரகங்களுடைய சேர்க்கை என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. குழப்பங்களை உண்டு பண்ணி அதிலிருந்து மீண்டும் உங்களைய வெளிக்கொண்டு வந்துடும். அந்த குழப்பங்கள் அதுவாக நம்ம வெளியே வரக்கு இந்த மே மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நாம் சாரி மே மாதம் பதினஞ்சாம் தேதி முடிஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் நாம் கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டோம்னாவே போதும். ஒரு மூணு மாத காலத்துக்கு ஒரு பெரிய முயற்சிகள் எடுக்காமல் வேலை, அதுக்காக வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்ல முடியல, புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம், அவ்வளோதான். ஏன்னா ஒரு குழப்பமான சூழ்நிலை எடுக்கிற முடிவு ஒரு நல்ல லாபத்தை நம்மளுக்கு தராது. அதுக்காக வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.